ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு இந்த தெய்வ பிரசன்ன வாக்கில் இது போல பலன்கள் கிடைக்கிறது இந்த வருடம் அப்படிங்கிறத நாம் இந்த காணொளி வாயிலாக நம்ம பார்க்கலாம். ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு அந்த மகா தெய்வங்கள் இதுபோல வாக்காக தருகிறது என்று பார்க்கலாம். மகாகாளி. ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு இந்த தெய்வ பிரசன்ன வாக்கில் தனிப்பட்ட முறையில முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா வேலை, தொழில், உறவுகள் கூட்டு இதிலெல்லாம் தனி செல்வாக்கு உயரப்போகிறது. அதே மாதிரி தொழில் ஒப்பந்தங்கள் தனியாக நின்று முயற்சி எடுக்கக்கூடிய ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு தனி செல்வாக்கு உயரப்போகிறது. பிரம்மாண்டமான ஒரு பெரிய வளர்ச்சி காத்திருக்கிறது. தெய்வ பிரசன்ன வாக்கில குலதெய்வங்கள் உங்களுக்கு உறுதுணையாக நின்று காத்திருக்கிறது. முன்னோர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குது. தனியாக நான் தனியாகத்தான் இந்த தொழிலை செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு பிரம்மாண்டமான வளர்ச்சி அப்படின்னு தெய்வ வாக்கு வந்திருக்கு. அதே போல ரிஷபராசி பெண்கள் நான் தனியாக களத்தில் நின்று ஆடுவேன் அப்படின்னு அரசியல், குடும்பம் எல்லாத்திலுமே தனி செல்வாக்கு உயர்கின்ற நேரமாக இருக்கிறது. பிரம்மாண்ட வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. இதில் நீங்கள் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதே மாதிரி எல்லா விஷயங்களிலும், குடும்ப விஷயங்களாக இருந்தாலும், உறவு முறைகள் விஷயங்களாக இருந்தாலும், குழந்தைகளுடைய எதிர்கால விஷயங்களாக இருந்தாலும் ரிஷபராசி அன்புள்ளங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா நான் தான் பாரு, என்னால முடியும், நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படின்னு போயிடக்கூடாது. அதுல கவனம். நீங்கள் எடுத்து வைக்கின்ற பாதையில ஒவ்வொன்றும் கவனம். கூட்டு சேர்ந்து போவது ரொம்ப கவனமாக போகணும். உறவுகள் மத்தியில ஒன்று கூடி இருக்கும்போது பேச்சுக்களில் கவனம் தேவை. அதே போல கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க யாரையும் சந்திப்பதோ அல்லது ஒன்று சேர்ந்து ஒரு இடத்தில் பேசுவதோ இது மாதிரியான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்குமே ஆனால் கவனமாக செயல்பட வேண்டும். ஏன்னா எப்பவுமே கூட இருக்கிறவன் குழி பறிக்கக்கூடிய காலம் இங்கு ஒன்று உருவாகி இருக்கிறது. இங்கே என்ன வாக்கு எப்படி வந்திருக்கிறது ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு? தனித்த வெற்றி, தனித்த வளர்ச்சி, தனித்தன்மையான ஒரு புகழ், பிரம்மாண்டமான வெற்றி. நான் தனியாக நின்று போராடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தனி வளர்ச்சி, தனி பெருமை, தனி பிரம்மாண்டமான வளர்ச்சி அப்படின்னு இந்த தெய்வ வாக்கு வந்திருக்கிறது. கூட்டு சேருவதோ, ஒருத்தரோடு ஒன்று சேர்ந்து போவதோ, 4 பேர் சேர்ந்து பேசுகின்ற இடங்களிலோ கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு குலதெய்வம் சப்போர்ட் இருக்குது, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய தொழில பேச்சில் தனித்துவத்தை நீங்கள் காட்டினால் பிரம்மாண்டமான வெற்றி அப்படின்னு தெய்வ வாக்கு. இந்த பிரசன்ன வாக்குல தனித்த வெற்றி அப்படின்னு வந்திருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? எது செய்வதாக இருந்தாலும் நம்மளுடைய சுய முடிவினால் செய்ய வேண்டும். பிறர் பேச்சை கேட்பதோ, நாங்கள் அவர்கிட்ட கேட்டு செய்யலாம், அவர் சொல்றது போல செய்யலாம், அல்லது வீட்டில் இருக்கிற உறவுகள் சொல்வதை போல செய்யலாம் என்று செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கவனமாக இருக்கணும். எல்லா விதத்திலும் கவனம். அதே போல குழந்தைகள் விஷயங்கள்ல உடல் நலத்துல கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரிஷபராசி அன்புள்ளங்கள் உங்களுடைய உடல் நலத்திலே அடிவகுரோ பின்முதுகோ அல்லது ஆசன வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ ஏதாவது தொல்லைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு இந்த தெய்வ வாக்கு. இந்த தெய்வ வாக்குல ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு தொலைதூர பயணங்கள்ல தனிச்சு செயல்பட்டால் வெற்றி. தொழிலுக்குள்ள உங்களுடைய தனிமை, தனித்திறமையை காட்டினால் பிரம்மாண்டமான லாபம். இப்போ மொத்தத்தில் இங்க என்ன இருக்குது பதில்? நீங்கள் தனித்துவமாக செயல்பட்டால் மிகப்பெரிய வெற்றி. யாரோடும் கூட்டு சேர்ந்தாலோ, நண்பன் பேச்சை கேட்டோ அல்லது உறவு சம்பந்தப்பட்ட நபர்களுடைய பேச்சை கேட்டோ நீங்கள் செயல்பட தொடங்கக்கூடாது அப்படிங்கிறதா இந்த தெய்வ வாக்குல வந்திருக்கு. ஏன்னா எதற்காக இதை நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, நாம கிரகங்களோ தெய்வங்களோ ஒரு வாக்கு சொல்லுமே ஆனால் அதன்படி நாம நடக்க போகணும். அப்படி நடந்தால் ஒரு தனிச்ச வெற்றி. புகழ் வரைக்கும் நீங்க எந்த துறையில் இருந்தாலும் தனித்துவமாக செயல்படுங்க, மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கு. இந்த கவனத்துல மனதில் நிறுத்திக்கிட்டு இந்த ஆண்டு முழுதும் பிறரோடு சேரும்போது கவனம், தனித்து செல்லும்போது மனமகிழ்ச்சி, வெற்றி, பணவரவு சகலமும் உங்களுக்கு உண்டு என்று இந்த தெய்வ பிரசன்ன வாக்கு வந்திருக்கு. ரிஷபராசி அன்புள்ளங்கள், தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்க. இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.